வணக்கம் வணக்கம். நான் astrology professor doctor Vimalan, Tamil Nadu state astrology graduates and post graduates அசோசியேஷனுடைய founder president. என்னடா இன்னைக்கு ஒன்று ஏதாவது ஒரு வீடியோவில் சொல்வோம்னு இன்னைக்கு சொல்லியாச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் இன்னைக்கு ஆளாளுக்கு யூடியூப் வச்சு என்னென்னமோ சொல்கிறாங்க. பட் மக்களுக்கு எஜுகேட் பண்ணணும், மக்கள் புரிகிற மாதிரி சில விஷயங்களை சொல்லணும்னு நானே என்னை மாற்றிக்கிட்டேன். இன்னைக்கு எனக்கு ஒரு திருமண நாள், அதனால நாங்கள் பெருமாள் பக்தர் நான் பெருமாள் கோயில் போயிருந்தேன். எங்கள் ஊர் தொண்டாமுத்தூருக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு கொங்கு திருப்பதி அப்படின்னு ஒரு வெங்கடாஜலபதி கோயில். அப்படியே வெங்கடாஜலபதியவே வச்சுருக்காங்க. உயரமா இல்லை, கொஞ்சம் கம்மி தான், ஆனால் சூப்பராக இருக்கு. ஆஹ் பெருமாளை பார்க்க அவ்வளவு தூரத்துக்கு அற்புதமா ஒரு வெங்கடேச பிரபுவை பார்த்தோம். அங்க போனப்ப அந்த அனுமான் சன்னதியில ஒரு ராமத்தை போட்டு விட்டாங்க. சரி இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நாளைக்கு கண் திருஷ்டியே நமக்கு வராதுல்ல. என்ன கேட்டீங்கன்னா, மனிதனுடைய கண்ணு அங்கதான் போகும். என்ன இவர் ராமம் போட்டிருக்காரு, ஏன்னா அது திருமண நாள், அதனால அது போனோம். வணக்கம் போட்டு போற்றி சொல்லிட்டு வந்தோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நமக்கு வேண்டுதல் எதுவும் கிடையாது. இது வரைக்கும் நான் பல கோயில்களுக்கு போயிருக்கேன், வேண்டுதல்லாம் நமக்கு இல்லை, போய் தரிசனம் அவ்வளவுதான். சரி, நம்ம வாழ்க்கையில வந்து ஐந்தாம் அதிபதி காதலும் ஐந்தாம் அதிபதியும் கொடைங்க. மனித இனத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு கொடை காதல். அப்ப மற்ற இனத்துக்கு இல்லையானா எல்லா இனத்துக்கும் இருக்கு காதல். அந்த காதல் சொல்லும் காதலாக அல்லது வெளிப்படுத்தும் குணத்தின் தன்மையில உடனுக்குடன் அது முடியும். சொல்ல முடியாத காதல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய காதல். அதை விட ஒன் சைடு காதல், அதுதான் முதல்ல உருவாகுது. இவரா காதலிச்சுக்கிட்டு இருக்கு பாரு, அந்த பொண்ணு பார்த்திருக்காது. அந்த பொண்ணா காதலிச்சுக்கிட்டு இருக்கும், இவர் பார்த்திருக்க மாட்டார். அவங்களும் வெளிப்படுத்த மாட்டாங்க, இவரும் வெளிப்படுத்த மாட்டாங்க. பல ஆண்டுகள் ஓடுன காதலெல்லாம் இருக்கு. ஒன் சைடாவே போகும். இந்த ஒன் சைடு காதலுக்கு என்ன முழுமையான காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காதல் கெட்டுவிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அது ஒன் சைடு காதல் போய்கிட்டே இருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டை தொட்டாதான் அது ஒன் சைடு இல்லை, டபுள் சைடு இல்லை, ஒன்றும் நடக்கும் இல்லை நடக்காம உடைச்சிரும்.
இந்த ஒன் சைடு காதல் தான் இப்ப இப்ப லக்னாதிபதி லக்னத்துல அஞ்சு கூடையவர் வந்து நின்றுறார். என்னாகும்? எல்லாரையும் காதலிப்பார், ஒருத்தரை விட மாட்டார் அவர்னால. காதல் எண்ணங்கள் அவருக்கு வரலைன்னா வேற கற்பனைகள், கனவுகள், வேறு வேறு சிந்தனைகளுக்கு அவர் போவாரே தவிர, ஆனா ஏதோ ஒரு சிந்தனை அந்த இதை அவரை வந்து அங்க முழுமையாக்க வச்சிருக்கும். ஐந்து கூடையவர் லக்னத்தில் கிடைக்கிறது வந்து நல்ல ஒரு காதல் சிந்தனைகள், இந்த உலகை ரசிக்கக்கூடிய தன்மைகள், இந்த உலகத்தில் எண்ணற்ற கவிதைகளை புனையக்கூடிய தன்மைகள், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சரி தவறை அறிந்து செயல்படக்கூடிய யோக தன்மைகள், புத்தியை விரிவாக சிந்திக்கக்கூடிய தன்மையில அவரை டெவலப் பண்ணுது. அவர் காதலை உடனே சொல்ல மாட்டார். காதலிக்கிறது கெட்டு போயிருமோன்னு சொல்லி சொல்ல மாட்டார். பாப்பார் பாப்பார் பார்ப்பார், அவரும் பாப்பார் இவரும் பாப்பார், பார்த்துக்கிட்டே இருப்பார். ஐந்து குடையவர் ரெண்டில் காதல் பாடலாக மாறுது, காட காதல் கிண்டலான பேச்சுக்களாக மாறுது, காதல் கேளிக்கைக்குரிய வார்த்தைகளாக மாறுது, அல்லது காதல் கவிதை புனைவுடன் கூடிய வார்த்தைகளாக மாறி அழகாக பேச வைக்கக்கூடிய தன்மையில வருது. இந்த காதல் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லிரும், பேசிடுவாங்க. நான் காதலிக்கிறேன் அப்படிங்கிற அந்த உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில மறைமுகமாகவோ அல்லது நேர்முகமாகவோ அந்த ரெண்டாம் அதிபதியை பொறுத்து பேசிட்டு போயிடுவாங்க. காதல் மூணாம் அதிபதி, இது காமத்துடன் கூடிய காதல், இது காமத்தை தூண்டுகிறது, பேஸ்டான் காமம். இந்த காமத்தை தூண்டுவதால் அது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம காதலை சொல்லிடுவோம் வச்சிருவோம் அப்படிங்கிறப்ப காதல் சொல்வது அது ஒரு எல்லை மீறக்கூடிய தன்மையிலையும் உணர்ச்சி வயப்படக்கூடிய தன்மையிலையும் வீரியத்தின் அடிப்படையில் அது ஐந்து குடையின் மூணில் இருக்கப்ப டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஐந்தாம் அதிபதி நாளில் சுகமான காதல், இன்பமான காதல், அழகா அந்த படிக்கிற காலத்துல ஏற்படக்கூடிய அந்த கோர்ப கோ இன்சிடென்ட், அந்த எதிர்பாராத சந்திப்புகளில் காதல்கள் வந்து அது ஒரு சுகமான காதலாக மாத்துது. அது ஒரு அற்புதமான மனிதன். ஐந்து குடையவர் ஐந்தில் இந்த காதல் இருக்குங்களே, கேட்கவே வேணாங்க. அவ்வளவு மிகைப்படுத்தக்கூடிய தன்மையில் அந்த காதல்கள் அவங்களுக்கு செயல்படுது. அவங்கதான் உண்மையான காதலர்களும் கூட. ஐந்து குடையவர் ஐந்தில் ரொம்ப யோசிப்பாங்க, ஒழுக்கம் பார்ப்பாங்க, நேர்மை நீதி நியாயமெல்லாம் பார்ப்பாங்க. மண்டைக்குள்ள ரொம்ப கனவுகள் இருக்கும், கற்பனை இருக்கும். தன் காதலை வெளிப்படுத்த முடியாத காதலாகவே வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க, வளர்ந்துகிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு போகும் காதல்.
ஐந்து கூடியவன் ஆறில், இங்கதான் காதல் தகராறுல போறது, விவகாரத்துல போறது, பிரச்சனைக்குள்ள போறது. எடுத்த உடனே காதலிக்கிறேன் அப்படின்னு உடனே, ஏ நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் காதலிக்கன்ட்டு அந்த பக்கம் இருந்து வரும். நம்ம உடனே இந்த பக்கம் இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஆள் இல்லைங்க, ஆனா எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்கன்னா, அப்புறம் தொடர்ச்சியா அந்த வாதம் பண்ணி அந்த விவகாரம் பண்ணி அவங்கள வம்பு பண்ணி காதலிக்கக்கூடிய ஒரு காதல் அது. அதுவும் நமக்கு ஒரு ஏற்புடையதுதான். ஐந்து கூடியவர் ஏழில், எப்படியாவது காதலிச்சு திருமணத்துக்கு கொண்டு போயிடணும், எப்படியாவது இந்த பொண்ணை காதலிச்சு இழுத்துட்டு போயிடணும், எப்படியாவது இந்த பையனை காதலிச்சு நம்ம பக்கம் இழுத்துக்கணும். இந்த காதல் ஐந்து கூடியவர் ஏழில். ஐந்து கூடியவர் எட்டில், விபத்தின் அடிப்படையில், எதிர்பாராத அடிப்படையில், சிக்கலின் அடிப்படையில், தேவையற்ற அடிப்படையில் காதல்கள். தேவையே கிடையாது, ஆனா எனக்கு காதல் வருது. காரணம் என்னன்னா, அது ஒரு ஒன் சைடு, அது அழுகுது, அது வேதனைப்படுது. அந்த பக்கம் அவன் ரொம்ப துக்கப்படுறான், துயரப்படுறான், ஏமாற்றப்படுகிறான், ஏமாந்து இருக்கிறான். அந்த அடிப்படையில அங்கிட்டு ஒரு காதல் உருவாகுது. ஐந்து குடையன் ஒன்பதுல சரியான ஆள்களை காதலிக்கணும்னு தேர்ந்தெடுக்குதுன்னா பாருங்களேன். ஐந்து குடையன் ஒன்பதுல சரியான ஆள், இவரை காதலித்து இவருடன் வாழ்ந்தால் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு இவரையோ அல்லது இவளையோ செலக்ட் பண்ணுவாங்க. அந்த காதல் அஞ்சு ஒன்பதுக்கு போகும்போது அறிவு மிகுந்த காதலாக, அது ஒரு அற்புதமான காதலாக மாறுது. ஏமாற்றுவதற்காக அல்ல, ஏமாறுவதற்காகவும் அல்ல. ஆனால் எட்டாம் பாவ தொடர்புல ஏமாற்றங்களும் நடந்துரும். இங்க அப்படி கிடையாது. இங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட காதலாக மாறுது. ஐந்து கூடியவர் பத்துல. ஆகா, நம்ம தான் காதல் ஜோடிகளை பார்க்கிறோமே, பேர் சொல்லக்கூடிய காதல் ஜோடிகள், அவர்களெல்லாம் காதலித்தார்கள், வாழ்ந்தார்கள், ஆஹ் சென்றார்கள், கொன்றார்கள் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? புகழுக்குரிய காதலாக அழகா இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் நமக்கு காதல் வருது. வேலையவே காதலாகவும் பார்க்கிறான். ஐந்து குடையன் பதினொன்னுல அளவற்ற எண்ணற்ற எண்ணங்களை அப்படியே நிறைவேற்றக்கூடிய காதல்கள். நிறைய பேரையும் காதலிக்கலாம், அது வேற. ஐந்து குடையன் பன்னெண்டில் இதுதான் காணா போன காதல். அந்த காதல் கோட்டைன்னு ஒரு படம் பார்த்தோம்ல, அந்தம்மா எங்கே இருக்கும், இந்த ஆள் எங்கே இருப்பான் அப்படின்ற மாதிரி காணா போன காதல்கள், வீணா போன காதல்கள், க நேரங்களை செலவழித்த காரண காதல்கள், நம்மளுடைய வருமானம் அத்தனையுமே செலவு செய்யக்கூடிய காதலாக மாறும். அப்படியே அந்த பாவத்தோட பாவ தொடர்பு தான். ஆனால் பன்னெண்டு பாவத்துக்குமே காதல் உண்டுங்க, மறந்துடக்கூடாதுங்க. ஐந்து கூடியவன் எங்க இருந்தாலும் காதல் எண்ணங்கள் உண்டு. காதலிக்கக்கூடிய தன்மையவும் காதலிக்கக்கூடிய அடிப்படையவும் யாரு கொடுக்குறா சப்போர்ட்டா? லக்னாதிபதி கொடுக்கணுங்க.
லக்னாதிபதி கொடுத்து ஒன்பது கூடையவனும் கொடுக்கணும். ஏன்னா அவன் தான் ஒழுக்கத்தை சரியாக பேணி பாதுகாக்கக்கூடியவன். இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு இவருக்கு ஒரு சப்போர்ட்டா வந்து காதலிக்கக்கூடிய திசைகள் வந்து விட்டால் காதல் தான். மனைவியை காதலிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? எப்படி காதலித்த பெண்ணை மணக்கிறார்களோ அதே மாதிரி மனைவியவும் காதலிப்பார்கள். நன்றிங்க, நன்றிங்க.